ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் உண்டு. இந்த பழமொழியை நம்ம நிறைய பேர் கேட்டிருப்போம். இதுக்கான அர்த்தம் என்ன? யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும், அப்படி தானே நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது அப்படி இல்லை அப்படின்றத நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கும் அதை சொல்லலான்னு நான் நினைக்கிறேன். ஆனைக்கும் ஆ நெய், அதாவது பசுவிலிருந்து கிடைக்கின்ற நெய். பூ நெய் அப்படின்றது பூக்களிலிருந்து கிடைக்கும் நெய். ஆ நெய், பசு நெய் நம்ம சிறு பிள்ளையாக இருக்கும்போது நம்ம சாப்பிட்டோம்னா அது நமக்கு உடலுக்கு ஜீரண சக்திக்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் அதுவே வயதான காலத்தில் நம்ம அதை சாப்பிட்டோம்னா நமக்கு ஜீரண சக்தி இருக்காது. அதனால் அது ஜீரணம் அடையாது. அப்போ வயதான காலத்தில் நம்ம எந்த நெய்யை உபயோகிக்கலாம் அப்படின்னா பூவிலிருந்து கிடைக்கும் நெய், அதாவது தேன். இதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை கருத்தில் வச்சு தான் நம்ம முன்னோர்கள் ஆனைக்கும் ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சிறு வயதில் நெய் சாப்பிட்டோம்னா அது நம்ம உடலுக்கு நல்லது. அதே நேரம் நம்ம வயதான காலத்தில் நெய் சாப்பிட்டோம்னா அது நமக்கு சீரண சக்தி கிடைக்காது. அதனால் நம்ம தேனை சாப்பிட்டோம்னா நம்ம உடல் வலிமை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் பிற்காலத்தில் மருவி ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு மாறிடுச்சு. இதுதாங்க இந்த பழமொழியோட கருத்து.